மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக மனிதருடைய சாபங்களும் அநேக மனிதருடைய அவன் வாயின் வார்த்தைகளும் உங்கள் குடும்பத்திலே பலித்து விட்டதே என்று சொல்லி பலவிதமான நீங்கள் குழப்பத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவங்க சொன்ன சாபம் என் வீட்டுக்கு பலிச்சிருச்சு, அவங்க சொன்ன காரியம் எனக்கு பலிச்சிருச்சு, அதனாலதான் நான் இன்னைக்கு வறுமையில இருக்கிறேன், அதனாலதான் என் பிசினஸ் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்று சொல்லி ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா? ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வார்த்தையிலே யாபேஸ் என்கிற ஒரு பரிசுத்தவான் பண்ணுகிற ஜெபத்தை பாருங்களேன். தேவரீர், நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும். தீங்கு என்னை ரொம்ப துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது, தீங்கு என்னை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் உங்களுடைய எல்லையை எல்லாரும் வளைச்சு போட்டுட்டாங்களா? உங்களுக்கு வர வேண்டிய இடத்த இன்னொருத்தவங்க வளைச்சு போட்டுட்டு இது எனக்குரியது என்று அவர் மார்பு தட்டி கொண்டு பலவிதமான காரியங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க எல்லையை கர்த்தர் விரிவாக்குவார். உங்களுடைய எல்லைகள் எங்கிருந்தாலும் சரி, யாரிடத்தில் இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்க எல்லையை, உங்க இடத்தை யாருமே பறிச்சுக்க முடியாது. உங்களுடைய சுதந்திரத்தை, உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதத்தை எந்த ஒரு மனிதனும் பகைக்க முடியாது, பறித்து கொள்ள முடியாத அளவிற்கு கர்த்தர் அவைகளை பாதுகாப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யாபேசை கர்த்தர் ஆசீர்வதித்தார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும். ஒரு சின்ன வீட்டுல இருக்கிறேன், ஒரு சின்ன வீட்டுல இருக்கிறேன், எந்த வசதியுமே இல்லை, எந்த எந்த வாய்ப்புமே இல்லை, ஆமென், மழை வந்தா என்னால ஒதுங்க கூட இடம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா? ஒரு வாடகை வீட்டுல இருந்து கொண்டு எப்படியாவது கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ரொம்ப ஏங்கி கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் எல்லையை நான் விரிவாக்குவேன். உங்களுடைய எல்லையை கர்த்தர் விரிவாக்குவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். யாபேஸ் என்கிற பக்தன் அதோடு ஜெபத்தை முடிக்கவில்லை. அவர் சொல்லுகிறார், தேவரீர் நீங்க என்னை ஆசீர்வதித்து எல்லையை பெரிதாக்குங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு. தீங்கு உங்களை துக்கப்படுத்துதா? சில மனுஷர்கள் விட்ட சாபங்கள் உங்க சரீரத்துல வியாதியாக இருக்குதா? சில மனிதர்கள் விட்ட சாபங்களினால உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போய்விட்டதா? ஐயோ, என் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் இப்படி பாதித்து விட்டதே, என் பிள்ளைக்கு அவன் இப்படி சாபம் விட்டாங்க, அதனால என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கூட இல்லையே, என் குடும்பத்துல எல்லாருக்கும் வியாதி, மரணம், மரண படுக்கையில இருக்கிறாங்க, மாந்திரிகங்களை செஞ்சிருக்கிறாங்க, பில்லி சூனியத்தை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நீங்க ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா? தீங்கு உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதோ? ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு அந்த தீங்கெல்லாம் நான் உன்னிட்டு விலக்குவேன். எந்த மனிதனாலே உனக்கு தீங்கு வந்ததோ, அந்த காரியங்களை நான் உன்னிடத்திலிருந்து பிடுங்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது யாபேஸ் பக்தன் சொல்லுகிறார், உம்முடைய கரம் என்னோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே யார் என்னோடு இருக்கிறார்களோ இல்லையோ, எது என் கூட இருக்கிறதோ இல்லையோ, ஆமென், என்ன காரியங்கள் என் கூட இருக்கிறதோ இல்லையோ, உங்க கரம் என் கூட இருக்கட்டும். யாபேஸ் பக்தன் ஜெபிப்பது போல நம்முடைய ஜெபங்கள் இன்றைக்கு அப்படி மாறட்டும். உங்க கரம் என் கூட இருக்கட்டும் ஆண்டவரே, உங்க கரம் என் கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஆமென். நம்மை தீங்கு துக்கப்படுத்தக்கூடாது என்றால், தீங்கு துக்கப்படுத்தாமல் இருக்க வேண்டுமே ஆனால், நம்முடைய ஞானத்தினாலேயோ நம்முடைய பலத்தினாலேயோ நம்முடைய பணத்தினாலேயோ சொந்தக்காரர்களாலேயோ பங்காளிகளினாலேயோ நம்முடைய படிப்பினாலேயோ நம்முடைய வேலையினாலேயோ எதையும் செய்ய முடியாது. கர்த்தருடைய கரம் யாரோடு கூடலாம் இருக்கிறதோ அவர்களை தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன காரியங்கள் உங்களை துக்கப்படுத்திக் கொண்டிருந்தாலும் யாபேஸ் பக்தனை போல ஜெபிப்பீர்கள், ஆண்டவரே உங்க கரம் என்னோடு இருக்கட்டும். கர்த்தருடைய கரம் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கும். நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள், கர்த்தருடைய கரம் உங்க கூட இருந்து எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி காப்பார். உங்க தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். உங்க எல்லையை கர்த்தர் விரிவாக மாற்றுவார். ஆமென். உங்க மேல இருக்கிற எல்லா சாபங்களையும் ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து ரத்தத்தின் மூலமாய் இந்த சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றியிருக்கிறார். உங்களுக்காகவே அவர் தரித்திரராக மாறியிருக்கிறார். உங்களுக்காகவே அவர் நிந்தைகளை சுமந்திருக்கிறார். உங்களுக்காகவே சாபங்களை அவர் சுமந்திருக்கிறார். விசுவாசியுங்கள். ஆண்டவரே உங்க கரம் என் கூட இருக்கட்டும்னு சொல்லி நீங்க இந்த நாள் முழுவதும் ஜெபிப்பீர்களா? ஜெபித்துக் கொண்டே ஆண்டவரே இந்த யாபேஸ் பக்தன் ஜெபித்தது போல நானும் ஜெபிக்கிறேன். தேவரே நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து அவைகளிலிருந்து என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று நீங்க ஜெபம் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த ஒன்று நாளாகமத்து புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வார்த்தை அப்படியே உங்களுக்கு நிறைவேறும். கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.